வணக்கம். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே துங்கியம்பாளையத்தை சேர்ந்த நாற்பது வயதான விஜயகுமாருக்கும் முப்பத்தி நான்கு வயதான இளவரசிக்கும் விக்னேஸ்வரன், சதீஷ்குமார் என்ற இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இருவருக்கும் திருமணம் நடைபெற்று இருக்கிறது. விக்னேஸ்வரன் தற்போதுதான் முதல் வகுப்பை முடித்து இரண்டாம் வகுப்புக்கு செல்ல இருந்தார். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் இரவு எட்டு மணி இருக்கும். அனைவருமே தூங்கிக் கொண்டிருந்த போது திடீரென சத்தம் போட்டு கத்தினார் இளவரசி. அக்கப்பக்கத்தினர் ஓடி வந்து என்ன நடந்தது என கேட்டபோது தனது மகன்கள் இருவருமே வீட்டின் அருகே இருந்த பத்தடி ஆழ தரைமட்ட தண்ணீர் தொட்டியில் விழுந்து விட்டதாக கூறி கதறி அழுதிருக்கிறார். மேலும் தொட்டியை பிடித்து தொங்கிக் கொண்டிருந்த இளவரசியை மீட்டதோடு தொட்டியில் மூழ்கியிருந்த இரண்டு குழந்தைகளையும் மீட்டு சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அவர்களை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் இருவருமே இறந்துவிட்டதாக கூறினார்கள். தொடர்ந்து வாழப்பாடி போலீசார் தகவல் அறிந்து இளவரசியிடம் விசாரித்தனர். போலீசாரின் விசாரணையில் இளவரசி ஏதோ மறைத்து பேசுவது தெரிய வந்தது. தொடர்ந்து அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரித்த போதுதான் இளவரசியே இரண்டு குழந்தைகளையும் தண்ணீர் தொட்டியில் மூழ்கடித்துவிட்டு தானும் தற்கொலைக்கு முயன்றதாக தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து அவரை கைது செய்த போலீசார் நடத்திய விசாரணையில் பல அதிர்ச்சி தரும் தகவல்கள் வெளியாகி வந்தது. விஜயகுமாரும் இளவரசியும் காதலித்து திருமணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் இளவரசிக்கும் அதே பகுதியை சேர்ந்த மற்றொரு இளைஞனுக்கும் திருமணம் கடந்த உறவு ஏற்பட்டிருக்கிறது. இதனை தெரிந்து கொண்ட விஜயகுமார் அடிக்கடி தகராறு செய்து வந்திருக்கிறார். நேற்று முன்தினம் கொலை நடந்தபோது விஜயகுமார் மனைவியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதோடு அந்த இளைஞனுடன் தொடர்பை கைவிடாவிட்டால் கொலை செய்து விடுவேன் எனவும் மிரட்டியிருக்கிறார். இதனால் தற்கொலை முடிவெடுத்த இளவரசி தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் கொன்றுவிட்டு தானும் தற்கொலை செய்து கொள்ள முடிவெடுத்திருக்கிறார். இதை அடுத்துதான் பத்தடி ஆழமுள்ள தண்ணீர் தொட்டியில் குழந்தைகளை வீசியுள்ளார். இரண்டு குழந்தைகளுமே உயிரிழந்த நிலையில் இளவரசியும் குதித்தும் இருக்கிறார். ஆனால் தாக்குப்பிடிக்க முடியாமல் அவள் அலறியதால் அருகில் இருந்தவர்கள் ஓடி வந்து தண்ணீர் தொட்டியில் தத்தளித்துக் கொண்டிருந்த இளவரசியை காப்பாற்றியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இரண்டு மகன்களும் பேச்சு மூச்சு இல்லாமல் கிடந்திருக்கிறார்கள். உடனடியாக அவர்களை மீட்டு அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். அங்கு அந்த சிறு அந்த இரண்டு குழந்தைகளையும் பரிசோதனை செய்த மருத்துவர்கள் குழந்தைகள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்திருக்கிறார்கள். இதை கேள்விப்பட்டதுமே உறவினர் அனைவரும் கதறி அழுதிருக்கிறார்கள். இதனிடையே வெளியே சென்றிருந்த விஜயகுமாருக்கு குழந்தைகள் இருவருமே இறந்துவிட்டதும் மருத்துவமனையில் அவருடைய உடல்கள் வைக்கப்பட்டிருப்பதும் தெரிய வந்தது. இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த அவர் தன்னுடைய உறவினருடன் டூ வீலரில் மருத்துவமனைக்கு வேகமாக புறப்பட்டு வந்திருக்கிறார். அப்போது அத்தனூர்பட்டி அருகே எதிரே டூ வீலரில் வந்த இரண்டு சிறுவர்கள் மீது அவரது டூ வீலர் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் நான்கு பேருக்குமே பலத்த காயமும் ஏற்பட்டது. அவர்களை அங்கிருந்தவர்கள் மீட்டு வாழப்பாடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்திருக்கிறார்கள். பின்னர் மேல் சிகிச்சைக்காக விஜயகுமாரும் மற்றொரு தரப்பை சேர்ந்த சிறுவனும் சேலம் அரசு மோகன் குமாரமங்கலம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதையடுத்து இளவரசியை காவல்துறையினர் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சேலம் பெண்கள் சிறையிலும் அடைத்துள்ளனர். கள்ளக்காதலை கணவன் கண்டித்ததால் தாய் இரண்டு மகன்களையும் கொன்றுவிட்டு தற்கொலைக்கு முயன்ற சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.
இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்தளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.